வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் கோழி பண்ணைகளோட வருமானங்கள் எப்படி, கோழி பண்ணை எப்படி அமைக்கணும், கோழி பண்ணை என்ன அப்படிங்கிற பல தகவல்களை நம்ம வீடியோவை பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம்.
और आगे से अब दो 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 ए दो दो आगे जा, दो दो जा,
ஏன்னா நானும் கோழி பண்ணை வச்சுருக்கேன். அதனால் கோழி பண்ணை சம்மந்தமான அனுபவங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துகிட்ருக்கேன்.
आर पीछे जा।
கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா, கோழி பண்ணையில் டெய்லி செய்ய வேண்டிய வேலை என்ன. இந்த நான் சொல்கிற இந்த வேலைகளை நீங்கள் செஞ்சாலே போதும், அதிகமான ஒரு லாபத்தை ஈட்டிடலாம், அதிகமான கோழி எடையை கொண்டு வந்துடலாம், அதிகமான எஃப்சிஆர் கொண்டு வந்துடலாம். இந்த எஃப்சிஆர் எஃப்சிஆருங்கள எஃப்சிஆர் என்னங்கிறது நம்மளுடைய வீடியோவில் நான் மொதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எஃப்சிஆர் என்ன, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, அந்த எஃப்சிஆர் என்ன, எஃப்சிஆர் எப்படி கால்குலேட் பண்ணுறங்கிறத வச்சு தான் நம்ம கோழிக்கு வந்து கம்பெனி நமக்கு லாபம் கொடுப்பாங்க. அதனால் அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
வாங்கலாம் சப்போர்ட் பண்ணுங்களா அவனுக்குப்பா.
இன்றைக்கி டே ஒன்லேருந்து டே நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணால் கோழி நல்லா வளரும், நம்மளுடைய வேலைகள் என்ன, அதை மட்டும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்மளும் வளர்ப்போம், சில நேரம் நம்மளுடைய ஸ்டாஃப் நம்மளுடைய வேலையாட்களும் வளர்ப்பாங்க.
ये इधर इधर तक जा रे बाबू, बाबू
அவங்களுக்கு இந்தந்த இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்கப்பா, இது செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக கோழி வளர்ந்து ஓ அதிகமான லாபம் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் கிடையாது.
हाँ इधर तक। हाँ हाँ ये सब क्या रे?
அதனால தான் நம்ம வந்து டெய்லி டே ஒன்லேருந்து என்னென்ன வேலைகள் வந்து கம்பல்சரியாக செய்யணும்னு இருக்கோ அந்த அந்த வேலையை செஞ்சாலே போதும்.
இதுல என்ன இருக்கு? அந்த இந்த அட்டெல்லாம் இது என்ன, இது என்ன சிஸ்டம்?
அந்த வேலை என்ன வேலைங்கிறதா நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
நான் இந்த இவன் வளர்ந்து இந்த வளர்ப்புல தான்
முதல்ல வந்து இந்த கோழி பண்ணையை பொறுத்தளவுக்கு, இந்த கோழி வளர்ப்பை பொறுத்தளவுக்கு, பிராய்லர் கோழியை பொறுத்தளவுக்கு மொதல் பத்து நாள் நல்ல ஒரு கவனமாக பார்த்துக்கிட்டாலே போதும்.
ஆ இவன் அட்டை மேய்க்கலாம் இவன்.
அதேமாதிரி லாஸ்ட் பத்து நாள் இந்த ரெண்டுமே நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டாலே போதும், கோழி ஜம்முன்னு வரும். சரியா? மொதல் பத்து நாள், லாஸ்ட்டு பத்து நாள். மற்றபடி எடை போட்ட நேரங்களில் அது ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஓடிடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மொதல் பத்து நாள் எப்படி பார்க்கமோ அதுதான் கோழியை வந்து நிமிர்த்தி கொண்டு வரும். அதேமாதிரி கடைசி பத்து நாள் எப்படி நம்ம பார்க்குறோமோ அதை தான் ரொம்ப ஒரு டெவலப்டாக கொண்டு வரும், கோழியையும் கோழி வளர்ச்சியையும் கொண்டு வரும். ஆக்சுவலி மொதல் பத்து பதினஞ்சு நாள் சொல்லிடுவாங்க, இந்த கோழி இவ்வளோ வெயிட் வர வைக்க வாய்ப்பு இருக்குது, இந்த கோழி பண்ணையில் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு மொதல் நாள் மொதல் பத்து நாள்லேயே நமக்கு நம்மளுடைய சூப்பர்வைசரும் நம்மளுடைய மேனேஜரும் நமக்கு கண்டிப்பாக அறிமுகப்படுத்திடுவாங்க. முதல்ல என்ன பண்ணணும்னு தெரியுமா? மொதல் மூணு நாள் நல்லா கோழி குஞ்சுக்கு நல்லா சூடு வைக்கணும். அதாவது கறி, சரியா? அந்த கறியை நம்ம நல்லா சூடு வச்சு அந்த கோழியை நல்லா ஆக்டிவாக ஆக்கிட்டாலே போதும், நல்ல ஒரு திருப்தியான கோழி உருண்டு திரண்டு ஓடி வரும். சரியா? காலையிலே நமக்கு வந்த உடனே கறி சூடு வச்சு அதேமாரி நைட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டாலே அந்த கோழி உருண்டு திரண்டு வரும். ரெண்டாவது, அந்த கோழி மிதிக்கிற தும்பு மொதல் பத்து நாளைக்கு சூப்பராக அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டாலும் ஜம்முன்னு வரும். ரெண்டாவது, நம்ம தண்ணி டப்பாவில் கப்பில் தண்ணி வைப்போம். அந்த தண்ணி டப்பா கப்பில் தண்ணி வைக்கிறத அந்த தும்பில் க கவுலாமல் சூப்பராக கொண்டு வந்துடணும். மெதுவாக எடுத்து வச்சு மெதுவாக கொண்டு வந்து அந்த தண்ணிகள் ஈரப்ப ஈரம் அதிகமாக படாமல் நம்ம கொண்டு வந்துட்டாலே ஒரு மொதல் பத்து நாள் கொண்டு வந்தாலே அப்படி குஞ்சு அப்படி அட்டகாசமாக உருண்டு திரண்டு ஓடி வந்துடும். ஒரு குஞ்சு உருண்டு திரண்டு ஓடி வந்துட்டாலே அந்த கோழி வந்து வெயிட்டு கெயின் பண்ணிடும். அது வந்து நீட்டமாக போனால் அந்த வெயிட்டு கண்டிப்பாக கெயின் பண்ணாங்கிறது தான் ஒரு இயற்கை. அதனால் அந்த உருண்டு திரண்டு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா ஹீட்டு கொடுப்பாங்க. அதேமாதிரி நல்லா இறை வயிறு முட்டை இறைய கொடுத்துடணும். முதல்ல இறை எவ்வளவு இறை கொடுக்கமோ பக்கம் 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 கோழிக்கு கையில் பார்த்தாலும் காலுக்குள்ளேயும் இறை வச்சிடணும். நிறையா அது டர்ஃபோ ஃபீல்டரு தட்டு அந்த மாதிரி வச்சு நல்லா முதல்ல நல்லா பா முட்டை இறைய வச்சிடணும். அந்த ரெண்டுலேயும் கவனத்தை செலுத்திட்டாலே உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. நான் சொன்னது மூணே மூணு தான். ஒன்று வந்து நல்ல ஹீட்டு, ரெண்டாவது நல்ல இறை, நாலாவது அந்த தும்பு மெயின்டெனன்ஸு. இந்த மொதல் மொதல் பத்து நாளைக்கு பண்ணிங்கன்னா அட்டகாசமாக ஓடி வந்துடும். அந்த மொதல் நாள் பத்து நாள். அடுத்தது நாலாவது நான் சொல்ல போகிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், காற்று. காற்று இந்த தார்பாய் ஏற்றி இறக்குறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் நம்ம செய்யலும் நம்ம வேலைக்கு வச்சுருக்க ஆட்கள் அதை அந்த தார்பாய் ஏற்றி இறக்குறத ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்னா காற்று கரெக்டான திசையில் வர்ற திசையில் பார்த்து தார்பாயை ஏற்றணும் இறக்கணும். ஏன்னு சொல்ல கரெக்டாக அதுக்கு காற்று கிடைக்கும். ரொம்ப அதிகமாகவும் கிடைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் கிடைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி காற்று பண்ணால் ஒரு சிறப்பாக அந்த அந்த காற்று அந்த காற்று அந்த அந்த தார்பாய் மேனேஜ்மெண்ட்டு தான் ஒரு மிகப்பெரிய மேனேஜ்மெண்ட்டு. அதில் என்னப்பா பெருசாக வந்துட போகுது நீங்கள் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த காற்று மோதிச்சுன்னா சில நேரம் கோழிக்கு அதிகப்படியான காற்றுனால முடிகள் வளர்ந்துடும். அந்த முடிகள் வளர்ந்துட்டுனாலே அதுக்கப்புறம் அந்த வெயிட் வந்து கெயின் ஆகாது, அந்த வெயிட் வந்து அதிகமாக வராது. அதனால தான் கோழி பண்ணையில் அதிகமாக காற்று வராமல் பார்த்து விடுவாங்க. அதுக்கு தான் தார்பாயும் you use பண்ணுவாங்க. அதனால் குஞ்சுகளை நம்ம எவ்வளோக்குள்ளே நல்லா பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கோழி வளர்ந்து நடந்து ஓடி வரும். ஆ சரி, இப்போ முதல்ல பார்த்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டு பத்து நாள் என்ன வேலை அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கேயும் இருக்குது ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, அங்கேயும் ஒரு பெரிய ஒரு சுழிச்சமான வேலைகள் இருக்குது. அந்த லாஸ்ட்டு பத்து நாளில் நல்லா கோழியை பார்த்துக்கணும். நல்லா கரெக்டாக அதுக்கேற்றாப்புல கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல இறைய வைக்கணும். அதாவது லாஸ்ட்டு பத்து நாளில் கோழி வந்து நிறைய சாப்பிட்டு ஒரே இடத்துல குத்து வச்சு இருக்கும். அதனால் கோழி பண்ணக்குள்ளே நம்ம வந்து வாக்கிங்லேயே இருக்கணும். அந்த கோழியை வந்து அங்கே இங்கேயும் களைச்சி விட்டுட்டு களைச்சி விட்டுட்டு நம்ம மட்டும் இருந்துட்டுன்னு வச்சாங்களேன், அது ஜம்முன்ட்டு அது பாட்டுக்கு அதுவும் அங்கங்கே ஓடும், நல்லா சாப்பிடும், ஒரு அங்கங்கே ஓடும், ஒரு ஆக்டிவாக கிட்டத்தட்ட நம்ம எக்ஸசைஸ் எந்த மாதிரி பண்ணுறோம் அந்த மாதிரி அதுக்கு ஒரு ஒரு ஆக்டிவ்னஸ் வரும். அதனால தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா லாஸ்ட்டு பத்து நாள் நம்மளோ நம்ம ஸ்டாஃபையோ கோழி பண்ணையில் ரவுண்ட் அடிங்க அப்படின்னு விட்டு வச்சாங்களேன், ஜம்முன்னு கோழி வரும். இந்த ரெண்டு மெத்தடையும் மொதல் பத்து நாளுக்குள்ளே சொன்ன நான் அந்த மெத்தடையும், அப்புறம் லாஸ்ட்டு பத்து நாள் நான் சொன்ன அந்த மெத்தடை நீங்கள் சொன்னாலே போதும், நல்லா உருண்டு திரண்டு வரும். மோட்டாலிட்டி ரொம்ப கம்மியாகும், ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்துடும். தேவையான ஃபீடு எடுக்கும், தேவையான தேவையான அதுக்கு ரெஸ்ட் கிடைக்கும், தேவையான உடல் பயிற்சி கிடைச்ச மாதிரி கிடைக்கும். அதனால் அதுக்கு தேவையான உடம்பு செமிக்கும். அப்படிங்கிறனால அந்த லாஸ்ட் பத்து நாளும் நம்மளுடைய மேன் பவரை அதிகமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக கோழி உருண்டு திரண்டு ஜம்முன்னு வரும். ஏன்னா இறப்பு குறைச்சிட்டாலே நமக்கு கோழியோட வெயிட் ஏறிடும். அதேமாரி நம்ம அந்த கோழியை வந்து அங்கங்கே அலைய வச்சாலே அதுக்கு தேவையான இரையை எடுத்துகிட்டு அது பாட்டுக்கு இருந்துடும். மொத்தத்தில் கீழே ஹீட்டில் சூடில் சூடில் அந்த நெஞ்சு தரையிலே படுத்து நெஞ்சு அவிஞ்சு சா சாகாது, ஹார்ட் அட்டாக் குறையும். அதுதான் சொல்கிறாங்க, லாஸ்ட் பத்து நாளும் கடைசி பத்து நாளும் செய்கிற வேலையில் தான் நம்ம கோழி பண்ணையோட கோழி ரிசல்ட் எடுக்கிற இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.